வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளையும் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்துள்ளார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். கிட்டத்தட்ட இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலாவது சட்டப்பேரவை கூட்டம் கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்றது. முதலாவது சட்டமன்ற கூட்டத்தில் ஆளுநர் உரை நடைபெறும். ஆனால் திமுகவினர்கள் செய்த திட்டமிட்ட சதியின் காரணமாக ஆளுநர் வெளிநடப்பு செய்தார். இதை பொதுவெளியில் அவதூறாக பரப்பி வரக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆளுநராக ஆர் என் ரவி அவர்களுக்கு இருப்பதற்கு தகுதி இல்லை என்றும் சட்டப்பேரவையில் அவர் நடைபயிற்சி மேற்கொண்டு வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஆதாரங்கள் மிக மிக ஆதாரப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியிடாமல் ஆளுநர் மீது அவதூறுகளை பரப்புவதாக ஆளுநர் மாளிகை தற்பொழுது துணை முதல்வர் கூட பார்க்காமல் வழக்கு பதிவு ஒன்று செய்துள்ளது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சனாதன வழக்கில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு கடைசி நிமிடம் வரை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு சென்று யார் காலில் விழுந்தார் என்பதையும் நாம் மறந்திருக்க மாட்டோம். ஆனால் இந்த முறை நிச்சயமாக ஆளுநர் சும்மா விட மாட்டார் என்பதை தற்பொழுது ஆளுநர் மாளிகை நேற்று முதல்வரையே சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறார் என்று இணையதளத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். தற்பொழுது துணை முதல்வர் மீதும் நடவடிக்கை மேற்கொள்வதற்கான வழக்கையும் தொடங்கியுள்ளார். இது ஒட்டுமொத்த திமுகவிற்கு பேரடியாக அமைந்துவிட்டது. ஆளுநர் உரையை வாசிக்காமல் வெளியேறியது தவறுதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதற்கு முன்பாக நடந்தது யார் மீது தவறு இருக்கிறது, அதை எப்படி ஆளுநரிடம் பேசியிருக்கலாம் என்பதை தெள்ளத் தெளிவாக எந்த ஒரு ஊடகங்களும் தெரிவிக்கவில்லை. அதை நாம் சுருக்கமாக பார்க்கும் பொழுது தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் எப்பொழுதுமே தமிழ்தாய் வாழ்த்துடன் தான் தொடங்கும். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடமும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சபாநாயகரிடமும் மூன்று முறை தேசிய கீதத்தை ஒலிப்ப வேண்டும் என்று பேசியிருந்தார். அதற்கு எங்களது சட்டமன்றம் நாங்கள் சொல்வதை தான் கேட்க வேண்டும் என்று திமிராக பேசியதன் காரணமாகத்தான் ஆளுநர் வெளிநடப்பு செய்ததை எந்த ஒரு ஊடகங்களும் பதிவு செய்யவில்லை என்பதையும் இதன் மூலமாக நாம் தெரிவிக்கிறோம். தற்பொழுது ஆளுநர் செய்தது சரியா தவறா, உதயநிதி மீது வழக்கு தொடர்ந்தால் அவருக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கலாம் அல்லது அவரது பதவியை பறிக்கலாமா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஆளுநரை மாற்ற வேண்டும் என்று திமுகவினர்கள் போராட்டம் நடத்துவது சரியா தவறா என்பதை மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகளை தினம்தோறும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.